வெற்றி அடைஞ்சிட்டாரு. அதை சுத்தப்படுத்தாம களங்கமடைய விட்டவர் அவர் நஷ்டமடைஞ்சிட்டாரு. அப்போ நமக்கு இதன் வழியா அல்லாஹ் சொல்ல வர்ற செய்தி, இவ்வளவு பீடிகை போட்டு இவ்வளவு சத்தியம் பண்ணி இவ்வளவு பெரிய நீண்ட முன்னுரைக்கு பிறகு அல்லாஹ் சொல்ல வர்ற செய்தி, உன் கல்வை பார்ப்பா, எப்படி இருந்தாலும் உள்ள எப்படி இயங்குது, உள்ளத்தினுடைய நடமாட்டம் என்ன, உள்ளத்துல என்ன மாதிரி சிந்தனைகள் வருது, அதை கவனிச்சு பாரு. இல்லாட்டி பெரிய டேஞ்சர்ல போய் தள்ளிரும். நீ ஒரு காரியத்தை செய்வ, எதுக்கு எதற்கு செய்யணும்னு நினைக்கிறியோ அதுக்கு நேர் எதிர்மறையான விளைவுகளை கொண்டு போய் அது விட்டுரும். நம்ம சமூகத்துல இப்படி இந்த சப்ஜெக்டை, இந்த உள்ளம், மனித மனம் எவ்வாறு செயல்படுகிறது என்பது குறித்து நம்முடைய சமூகத்துல இருக்கிற அலட்சியத்தை போல எனக்கு தெரிஞ்சு வேற எந்த சமூகத்திலையும் அலட்சியம் இருக்கிற மாதிரி தெரியல. நாம வாழ்கிற இந்த பூமியில, இந்த ஊர்ல, இந்த நாட்டுல ஓட்டையை போட்டு வெளிச்சத்தை கொண்டு வந்தது பில்டிங் கட்டுனவருடைய சாதனை இல்லை, அவருடைய சாதனையும் இருக்குது, அவர் எடுத்து செஞ்சது. ஆனா முக்கியமானது எது? படைத்த இறைவனுடைய படைப்பு தானே முக்கியம். அது அந்த அந்த படைப்பை அவர் கண்டறிந்தார். இந்த தேதியில, இந்த கிழமையில, இந்த நேரத்துல சூரியன் இந்த புள்ளியிலிருந்து உதித்து இந்த புள்ளியில் போய் மறைகிறது என்பதை அவர் கண்டறிந்தார். அதை விட முக்கியமானது கண்டறிதலை விட அதை உருவாக்குதல் முக்கியமானதுல. வீட்டுல சமையல் பண்ணி வச்சுட்டாங்க, நான் போய் நல்ல மூக்கு முட்டை அடிச்சு நொறுக்கிட்டேன், பா என்ன டேஸ்ட் அப்படின்னு. சாப்பிட்டதை விட சமையல் செய்து வைத்தது முக்கியம்ல. அது இல்லாம இது இல்லையே, முதல் இல்லாம ரெண்டாவது இல்லையே. மேற்கத்திய உலகம், அதுல நிறைய மிஸ்டேக் இருக்கிறது, தவறான வழிகாட்டுதல் இருக்கிறது, நிறைய யூகம் இருக்கிறது. ஆனா நம்மிடத்துல யூகத்துக்கு வேலையே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் சத்தியம். இன்னல் லன்னலா யுக்னி மினல் ஹக்கி ஷைஆ. அல்லாஹ் சொல்றான், யூகம் கொள்ளாதீங்க, யூகம் என்பது ஒருபோதும் சத்தியத்தை தேவையற்றதாக ஆக்காது. இன்னல் லன்ன லா யுக்னி மினல் ஹக்கி ஷைஆ, சத்தியத்துல எதையுமே தேவையில்லாம ஆக்கிறாது. யூகம் எல்லா இடத்துக்கும் போதுமானது கிடையாது, சத்தியம் தேவை. சத்தியம் எங்க இருக்கிறது? அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேதம் உள்ளத்தை பற்றி பாடம் நடத்துகிறது, உள்ளத்தின் பண்புகளை பேசுகிறது, உள்ளத்தின் நடமாட்டங்களை கவனிக்கிறது. உள்ளத்தை மதிப்பிட்டே அல்லாஹ்வுடைய மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. அல்லாஹ் வழங்குகிற மதிப்பெண்கள் எல்லாம் வெறும் புறச்செயல்களை பத்தி இல்லவே இல்லை. ஒருத்தர் ஒரு பேரிச்சம்பழம் கொடுக்கிறார், ஒருத்தர் ஒரு கூட நிறைய பேரிச்சம்பழம் கொடுக்கிறார். நம்ம மார்க் போட்டா என்ன மார்க் போடணும்? ஒரு கூடை நிறைய கொடுத்தவருக்கு ஐம்பது மதிப்பெண்ணு, ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தவருக்கு அஞ்சு மதிப்பெண், இப்படித்தானே போடணும். ஆனா அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுல ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தவருக்கு நூறு மதிப்பெண்ணை போட்டுட்டு கூட நிறைய கொடுத்தவரை முகம் குப்புற நரகத்துல கொண்டு தள்ளுனாலும் தள்ளுவோம். ஏன் தள்ளுறான்? எதனால நடக்குது? நாம வெளிப்புற செயல்களை வச்சு தீர்மானிக்கிறோம், அவன் அகத்தின் எண்ணங்களை வைத்து தீர்மானிக்கிறான்.